ஓம் சாய்ராம். சாய் மஹிமா டிவி நேயர்களுக்கு வணக்கம். சாய்பாபா நடத்திய மிகப்பெரிய அற்புதம் தீ விபத்து ஏற்படுத்தி கர்மாவை நீக்கி குழந்தை இல்லா தம்பதியினருக்கு குழந்தை வரம் கொடுத்த பாபா. அதாவது இன்னைக்கு பாபா சாய் பக்தர்களுக்கு செஞ்ச மிகப்பெரிய அற்புதத்தை பத்தி தான் இந்த பதிவுல பார்க்க இருக்கோம். இந்த அற்புதத்தை அந்த சம்பந்தப்பட்ட பக்தர்கள் கிட்ட அனுமதி வாங்கினதுக்கு அப்புறமா தான் இதை பக்தர்களுக்காக சொல்றோம் அப்படின்றத முன்கூட்டியே தெரிவிச்சுக்கிறோம். பாபா செஞ்ச மிகப்பெரிய அற்புதம் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாமா? அதாவது தமிழ்நாடு ஈரோடு மாவட்டத்தை சேர்ந்த தம்பதியினர் ரெண்டு பேருமே வந்துட்டு உறவினர்கள், பாபாவுடைய மிக தீவிர பக்தர்கள். மாமாவுடைய மகளை தான் வந்து அவர் கல்யாணம் பண்ணிக்கிறாரு. உறவுல வந்துட்டு திருமணம் செஞ்சுக்கிட்டதுனால அவங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்ற ஒரு சூழ்நிலை வந்து ஏற்படுது. ரெண்டு பேருமே வந்துட்டு நிறைய டெஸ்ட் எல்லாம் வந்து எடுத்துக்கும் போது ரெண்டு பேருக்குமே எந்த விதமான பிரச்சனையும் இல்லை அப்படின்னு டாக்டர் வந்து சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு இவங்க என்ன பண்றாங்கன்னா மேலும் நம்பிக்கை விடாம எல்லாவித சிகிச்சையும் வந்து எடுத்துக்கிறாங்க. ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட் கூட வந்து ட்ரை பண்றாங்க. ஆனா அவங்களுக்கு வந்து ஒண்ணுமே வந்து பலன் கொடுக்கல. அப்போ குழந்தை இல்லை அப்படின்றதுக்காக டைவர்ஸ் எல்லாம் எதுவும் பண்ணாம அவங்க என்ன நினைச்சுக்கிறாங்க அப்படின்னா, இந்த ஜென்மத்துல நம்மளுக்கு வந்து குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிக்கிறாங்க. அவங்க வந்து பாபாவுடைய தீவிர பக்தர்களா இருக்கிறதுனால அவங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் வந்து பாபா பார்த்துப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பாதத்துல விட்டுட்டு அவங்களுடைய அன்றாட வேலைகளெல்லாம் வந்து பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே வந்து ஒரு பத்து வருஷம் வந்து போச்சு. இத்தனை வருஷம் ஆனதுக்கு அப்புறமா அந்த சமயத்துல அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு குழந்தைய வந்து தத்தெடுக்கலாமே அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த பேச்செல்லாம் வந்து நடந்துட்டு இருக்கிற டைம்ல அந்த தம்பதியினருடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய சம்பவம் வந்து நடந்தது. அதாவது நம்முடைய கர்மா சில நேரங்கள்ல வந்து கடுமையா இருக்கும். அதனால நம்ம தொடர்ந்து வந்து பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி சூழ்நிலைகளா ஏற்படும் இல்லையா? அப்போ அது நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது, அதெல்லாம் வந்து தாங்கிதான் ஆகணும் அப்படின்ற ஒரு நிலைமை வந்து நமக்கு இருக்கும். அப்படிதான் இவங்களுக்கும் அமைஞ்சது. அந்த பக்தருக்கு வந்து சேலத்துல ஸ்டீல் பைப் லைன்ல வந்துட்டு வேலை. அப்போ ஒரு நாள் என்ன ஆகுது அப்படின்னா, கம்பியை காய்ச்சி வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது மின்சார பிரச்சனை ஏற்பட்டு தீ விபத்து வந்து நடக்குது. அந்த பக்தருக்கு வயிறு மற்றும் கை கால்கள் எல்லாம் வந்து தீக்காயங்கள் ஏற்பட்டது. தோலெல்லாம் கருகி ரொம்ப வந்து அதிகமான காயம் வந்து ஏற்பட்டது. கிட்டத்தட்ட ஒரு நாற்பது சதவிகிதம் தீக்காயம் வந்து ஏற்பட்டு அவருடைய உயிருக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம கடவுளுடைய புண்ணியத்துல நல்லபடியா அவர் வந்து பொழைச்சுக்கிட்டாருன்னு தான் வந்து சொல்லணும். அந்த பக்தர் வந்து மருத்துவமனையில வந்து அனுமதிக்கப்பட்டிருந்த போது அவருடைய மனைவி வந்து அவரை பார்க்கறதுக்காக வராங்க.
அப்போ அவங்க இதெல்லாம் பார்த்துட்டு மனசு வேதனையோடு அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, பாபா கிட்ட இது மாதிரி குழந்தை இல்லாதது அவங்களுக்கு தாங்க முடியல, அதனால மேற்கொண்டு கணவரும் இந்த மாதிரி தீ விபத்துல வந்துட்டு மாட்டிக்கிட்டு வந்து கஷ்டப்படுறாரே அப்படின்னுட்டும் இப்பதான் வந்து குழந்தைய வந்து தத்தெடுக்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம், அந்த தருணத்துல இதெல்லாம் நடந்திருக்கே, இதெல்லாம் நியாயமா பாபா அப்படின்னு சொல்லிட்டு பாபா கிட்ட வந்து அழுதுகிட்டே அவங்க வந்து கேக்குறாங்க. அந்த பக்தருக்கு வந்து இப்படி தீ காயங்கள் ஏற்பட்டதுனால அவருக்கு வந்துட்டு ஒரு மூணு மாசம் சம்பளத்தை கொடுத்து அவர் முழுக்க குணமடைஞ்சதுக்கு அப்புறமா ஓய்வெடுத்துட்டு வரும்படி அந்த வேலை செய்யற கம்பெனில வந்து சொல்லியிருக்காங்க. இப்ப சப்போஸ் அவர் வந்துட்டு ஏதோ ஒரு காரணத்தால அவர் குணமடையல அப்படின்னா என்ன ஆகும்? அவர் வேலை பண்ற அந்த கம்பெனில அவருக்கான ஒரு செட்டில்மெண்ட்டை வந்து கொடுத்துட்டு வீட்லயே இருக்கும்படி வந்துட்டு அனுப்பி வச்சிருவாங்க இல்லையா? அப்படி ஒரு சூழ்நிலையும் வந்துட்டு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. அப்போ அந்த மாதிரி ஒரு நேரத்துல இந்த பக்தை வந்துட்டு ரொம்ப ஒரு மனசு கவலையோட வந்து பாபா கிட்ட வந்து முறையிடுறாங்க. இதெல்லாம் வந்து அவருடைய கணவரும் வந்து கேட்டுட்டு இருக்காரு. அப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, இல்ல இல்ல பாபா தான் வந்து என்னை காப்பாத்தினாரு அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய மனைவி கிட்ட வந்து சொல்றாரு. அதாவது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, தீ விபத்து நடந்தது இல்லையா, அந்த நேரத்துல அவர் வந்து ரொம்ப வேகமா ஓடி வெளியில போகும்போது அவருடைய பர்ஸ்ல வந்து எப்பயுமே வந்துட்டு ஒரு பாபாவுடைய ஒரு சின்ன போட்டோ வந்து வச்சிருப்பாரு. அதே போல ஒரு நூத்தி எட்டு அஷ்டோத்திரம் புக்கு வந்து அவர் கோவில்ல வந்து போய் படிக்கிறதுக்காக வந்து வச்சிருப்பாரு. அது எல்லாம் அந்த தீ விபத்துனப்போ அவர் வெளியில ஓடி வரப்போ தெரிச்சு வந்து கீழே வந்து விழுந்துருச்சு. அந்த பர்ஸை வந்து அவர் மிதிக்க கூடாது அப்படின்னு நினைச்சு காலை வந்து கொஞ்சம் நகற்றி வச்சதுனால அவர் என்ன இருக்கார் அப்படின்னா உருண்டு வந்து கீழே வந்து விழுந்திருக்காரு. விழும்போது அங்க இருந்த ஒரு இறக்கத்துல, அதாவது ஒரு பள்ளம் மாதிரி ஒரு இடம்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல வந்து அவர் விழுந்துட்டார். சரியா அவர் விழுந்த அந்த நேரத்துல தான் தீ விபத்து வந்து அதிகமா வந்து வெடிச்சுது. அதாவது ஒரு பயங்கரமான ஒரு பிளாஸ்ட் மாதிரி வந்து ஆயிருக்கு. அதுல இருந்து அவர் உயிர் தப்பிச்சுக்கிட்டாருன்னு சொல்லணும். அதனால அதுக்கப்புறமா அவர் என்ன பண்ணிருக்காங்கன்னா, அங்க இருந்தவங்க வந்து அவரை ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கூட்டிட்டு வந்து சிகிச்சையெல்லாம் கொடுத்துருக்காங்க. அவர் அந்த நேரத்துல வந்து சுயநினைவு இல்லாம வந்து இருந்திருக்காரு. கண் விழிச்சு பார்த்ததுக்கு அப்புறமா தான் என்னெல்லாம் நடந்தது அப்படின்னு கொஞ்சம் யோசிக்கும் போதுதான் இப்படி வந்து பாபா அவருக்கு வந்து இவ்வளோ பெரிய ஒரு அற்புதத்தை வந்து நடத்தி கொடுத்துருக்காரு, உயிரை காப்பாத்தி கொடுத்துருக்காரு அப்படின்றதெல்லாம் அவருக்கு புரிய வந்தது. இந்த விஷயமெல்லாம் அவருடைய மனைவி கிட்ட அவர் வந்து சொல்றாரு. அதுக்கப்புறமா கொஞ்ச நாட்கள் கழிச்சு அவர் வந்து உடல் வந்து சரியானதுக்கு அப்புறமா பாபாவுடைய கோவிலுக்கு போய் ரெண்டு பேரும் வந்துட்டு பாபாவுக்கு வந்து நன்றி வந்து தெரிவிக்கிறாங்க. இதெல்லாம் நடந்து முடிஞ்சுதா? இந்த தீக்காயங்கள் எல்லாம் வந்து ஆறுறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாசம் வந்து ஆச்சு. அதுக்கப்புறம் அவர் வந்து வழக்கம் போல வந்து வேலைக்கு வந்து போக ஆரம்பிக்கிறாரு. இப்போ வந்து அவங்க வீட்டுக்கு வந்து ஒரு பெரியவர், அவங்களுடைய சொந்தக்காரர் ஒருத்தர் வந்து வராரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இவ்வளோ பெரிய ஒரு இதுல இருந்து வந்து நீ உயிர் பிழைச்சி வந்திருக்க, அதனால முதல்ல வந்து நீ குலதெய்வத்தை வந்துட்டு தரிசனம் பண்ணிட்டு வா அப்படின்னு வந்து சொல்றாரு. நம்முடைய பாபாவும் வந்து அதை தான் சொல்றாரு இல்லையா, குலதெய்வத்தை வந்துட்டு நம்ம வணங்கணும் அப்படின்றது சாய் சச்சரித்துல சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி தான் இவரும் வந்து சொல்றாரு. அதனால பெரியவர் சொன்னதுனால இந்த தம்பதியினர் என்ன பண்றாங்கன்னா பக்கத்து ஊருக்கு போயிட்டு அவங்களுடைய குலதெய்வத்தை போய் தரிசனம் பண்ணிட்டு வராங்க. வந்ததுக்கு அப்புறமா அவங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னா, பாபாவை வந்துட்டு ஷீரடியில போய் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சே, அதனால இந்த தருணத்துல போயிட்டு பாபாவுக்கு வந்துட்டு இந்த மாதிரி பெரிய ஆபத்துல இருந்து காப்பாத்தினதுக்காக அவருக்கு வந்து நன்றி தெரிவிச்சுட்டு வரலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. உடனே வந்துட்டு ஃப்ளைட் டிக்கெட்டும் வந்துட்டு புக் பண்ணி ஷீரடிக்கு வராங்க. பாபாவை ச தரிசனம்லாம் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா ரெண்டு நாட்களுக்கு அப்புறமா ஷீரடியில வந்து அங்கே தங்கி இருக்காங்க. சாய் மகிமா அன்ன சேவாவினர் தான் வந்துட்டு நம்ம தான் வந்து அவங்களுக்கு எல்லா ஏற்பாடும் வந்து செஞ்சு கொடுத்தோம். அப்போதான் அவருக்கு ஏற்பட்ட இந்த காயங்கள் எல்லாத்தையும் பத்தி நம்முடைய நிறுவனர்கிட்ட வந்து காமிச்சு அவர் பேசுறார். அப்போ நம்முடைய நிறுவனர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த தம்பதியினரை வந்துட்டு துவாரகாமாயில ஒரு நாள் இரவு வந்து உட்காரும்படி சொல்றாரு. அந்த தம்பதியினரும் வந்துட்டு அவங்களுக்கு குழந்தை இல்லை அப்படின்ற அந்த விஷயமெல்லாம் எதுவுமே வந்துட்டு நம்மளுடைய நிறுவனர்கிட்ட சொல்லலை. துவாரகாமாயில உட்காரும் போது ஏன் அங்க உட்கார சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, விடை தெரியாத நிறைய கேள்விகளுக்கு கணக்கே இல்லாத அளவுக்கு பாபா நிறைய அற்புதங்களை செஞ்சிருக்காரு, இன்னமும் செஞ்சுட்டு தான் இருக்காரு இல்லையா. அப்பேற்பட்ட அந்த இடத்துல போய் உட்காரும் போது பாபா அதுக்கான ஒரு தீர்வை வந்து கட்டாயம் கொடுப்பாரு அப்படின்றதுனால நம்முடைய நிறுவனர் வந்து அங்க போய் உட்கார சொல்றாரு. அப்போ ஆஹ் இதெல்லாம் வந்துட்டு சொன்ன மாதிரி அவங்களும் போய் உட்கார்றாங்க. இரவு முழுக்க வந்து உட்கார்ந்துருக்காங்க. அதுக்கப்புறம் அடுத்த நாள் வந்து ஷீரடியில மற்ற இடங்களெல்லாம் வந்து சுத்தி பார்க்கறாங்க. அவங்களுக்கு வந்து ஸ்தவன மஞ்சரி புத்தகமும் பாபாவுடைய உதி பிரசாதமும் வந்துட்டு கொடுத்துட்டு அந்த புத்தகத்தை வந்து தினமும் படிக்கும்படியும் உதியை வந்து தினமும் அந்த தம்பதியினரை வந்து எடுத்துக்கும்படியும் நம்முடைய நிறுவனர் வந்து சொல்லி அனுப்பி வைக்கிறார். மற்றபடி அந்த தம்பதியினர் வந்து அவங்களுக்கு குழந்தை பற்றின எந்த ஒரு விவரங்களும் வந்து நம்ம கிட்ட வந்து சொல்லலை. நம்முடைய நிறுவனரும் எந்த ஒரு பக்தருடைய தனிப்பட்ட விஷயங்களெல்லாம் வந்து கேட்கறது கிடையாது. அவங்களா வந்து சொன்னா மட்டுமே அதை வந்து கேட்டுக்கிட்டு அதுக்கான என்ன பதிலை வந்து கொடுக்க முடியுமோ அதை மட்டுமே வந்து கொடுக்கறது ஒரு வழக்கமா பண்ணிட்டு இருக்காரு. அதனால இதெல்லாம் நடந்து முடிஞ்சுது. இது எப்போ அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்து நடந்த சம்பவம் இது. அதுக்கப்புறமா அந்த தம்பதியினர் வந்து ஊர் திரும்பினதுக்கு அப்புறமா வழக்கம் போல ஷீரடியில வந்து ஒவ்வொரு முறையும் எப்பெல்லாம் அன்னதானம் கொடுக்க முடியுமோ அப்பெல்லாம் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னா சமீபத்துல நம்முடைய நிறுவனருக்கு வந்துட்டு ஒரு ரெண்டு மூணு நாட்களுக்கு முன்னாடி அவங்க கிட்ட இருந்து வந்து ஃபோன் வந்தது. அப்போ அந்த தம்பதியினர் வந்துட்டு அவங்களுக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கிறதா வந்து சொன்னாங்க. இதை கேட்டு நம்முடைய நிறுவனருக்கு வந்துட்டு ரொம்ப சந்தோஷமாயிட்டு அவங்களுக்கு வந்து வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சாரு. அப்போ அந்த பக்தை வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, தனக்கு குழந்தை பாக்கியமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்ததாகவும், அவங்களுக்கு பார்த்த அந்த டாக்டர் அந்த தம்பதியினருக்கு குழந்தை பிறந்தது அப்படின்றது ஒரு மிகப்பெரிய அற்புதம் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னு சொன்னாங்க.
அந்த தீ விபத்து நடந்தது இல்லையா, அப்போ அந்த பக்தருடைய வயிற்றுல வந்து தீ காயங்கள் எல்லாம் ஏற்பட்டது. அந்த தீ விபத்துல அவங்களுக்கு எதையோ ஒண்ணு பாபா வந்து சரி செஞ்சு கொடுத்திருக்காரு. மருத்துவ விதிமுறையில ஏதோ ஒரு அதி அற்புதம் வந்து நடந்திருக்கு அப்படின்றது வந்து மருத்துவர் வந்து சொல்லியிருக்காரு. கடவுள் செய்யற அற்புதங்களுக்கு சாதாரண மனிதர்களாகிய நமக்கு அர்த்தம் புரியறதில்ல அப்படின்னு தான் சொல்லணும் இல்லையா? நம்மளுக்கு எப்படி தெரியும்? அந்த மாதிரி பத்து வருஷமா குழந்தை இல்லாதவங்களுக்கு இப்படி ஒரு பெரிய கஷ்டத்தை கர்மாவை அனுபவிச்சதுக்கு அப்புறமா அதை சரி செஞ்சு கொடுத்து பாபா அவங்களுக்கு குழந்தை வரத்தை வந்து கொடுத்திருக்காரு. ஆக இவங்களை வந்து விதியிலிருந்து மீட்டெடுத்து நிரந்தர சந்தோஷத்தை ஒரு அழகான வாரிசை வந்து கொடுத்திருக்காரு. அந்த தம்பதியினர் அவங்களுக்கு குழந்தை பிறக்கிற வரைக்கும் யார்கிட்டயுமே வந்து சொல்லலை. ஏன்னா குழந்தையே இல்லை, குழந்தையே பிறக்காது அப்படின்னு இருந்தவங்களுக்கு இது வந்து பயங்கரமான ஒரு ஆச்சரியமான விஷயம் இல்லையா? அதனால குழந்தை பிறக்கிற வரைக்கும் அவங்களுக்கு வந்து நம்பிக்கையே இல்லை அப்படின்னுட்டும், குழந்தை வந்து கையில வந்தாதான் எங்களுக்கு நம்பிக்கை வரும் அப்படின்ற ஒரு நிலையில இருந்ததா அவங்க வந்து சொன்னாங்க. பாபா மேல அதிக நம்பிக்கை இருந்தாலும் எப்படி இதெல்லாம் வந்து நடந்தது அப்படின்னு எடுத்துக்கவே முடியல அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. குழந்தைக்கு வந்து குடும்பத்தினுடைய வாரிசு பெயரா அழகான ஒரு பெயர் ஸ்ரீ சாய் நந்தினி அப்படின்னு வந்துட்டு அந்த பெயர் வைக்கிறதா இருக்கிறதாவும், கூடிய சீக்கிரமே ஷீரடிக்கு வந்து பாபாவுடைய தரிசனத்தை வாங்கி அதே மாதிரி முன்னாடி உட்கார்ந்த மாதிரியே துவாரகாமாயில உட்கார்ந்து பாபா வந்துட்டு அவருக்கு நன்றிகளெல்லாம் வந்து சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறுவனர்கிட்ட ரொம்ப சந்தோஷமா இந்த விஷயத்தை எல்லாத்தையும் வந்து அந்த தம்பதியினர் வந்து சொன்னாங்க. இப்படிப்பட்ட ஒரு அற்புதத்தை வந்து பாபா வந்து நிகழ்த்தி கொடுத்திருக்காரு. ஆக இதுல இருந்து என்ன நம்மளுக்கெல்லாம் புரிய வருது அப்படின்னு பார்த்தோம்னா, கர்ம வினை அப்படின்றது முன்கூட்டியே நமக்கு நிர்ணயிக்கப்பட்டது. அதை யாராலையுமே வந்து மாற்ற முடியாது. அதை நம்ம எல்லோருமே அனுபவிச்சுதான் தீரணும் இல்லையா? ஆனா நம்முடைய கர்ம வினை பெருசா இருக்கும்போது அதை வந்து ரொம்ப சின்னதா அதிக பாதிப்பு இல்லாம ஏற்படுத்தி கொடுக்கறது அப்படின்றது பாபா மாதிரி இருக்கிற குருமார்களால மட்டும்தான் அது சாத்தியம். முடியவே முடியாது அப்படின்னு இத்தனை பத்து வருஷமா வந்து குழந்தை இல்லாம இருந்தவங்களுக்கு, பாபாவுடைய பக்தர்களுக்கு அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். பாபாவுடைய பக்தர்களுக்கு இந்த அற்புதமானது வந்து நடந்திருக்கு. தீக்காயம் ஏற்பட்டப்போ அந்த பக்தரை வந்து காப்பாற்றியவரும் பாபா தானே. தன்வந்திரியுடைய தந்தை அப்படின்னு பாபா வந்துட்டு நம்ம சொல்வோம். அப்படி இருக்கும்போது தீக்காயம் ஏற்பட்டதுல மருத்துவ ரீதியா ஏதோ ஒரு அற்புதத்தை நடத்தி அந்த தம்பதியினருக்கு குழந்தை பாக்கியத்தை வந்து அருளியிருக்காரு பாபா. பாபாவோட மிகப்பெரிய மருத்துவர் இந்த உலகத்துல யாராவது இருக்க முடியுமா என்ன இல்லையா? நாம யாரும் வந்து நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவு பாபா இந்த பெரிய ஒரு அதி அற்புதத்தை வந்து நடத்தி கொடுத்திருக்காருன்னு சொல்லணும். அவ்வளவு சிரமங்களை, வலிய, வேதனையை அனுபவிச்சதுக்கு அப்புறமா நிரந்தர சந்தோஷத்தை அந்த குழந்தையின் மூலமா, அந்த குழந்தைய பார்க்கும் போதே, அந்த குழந்தையோடைய முகத்தை பார்க்கும் போதே அவங்களுக்கு அவங்களுக்கு வந்து பட்ட கஷ்டமெல்லாம் மறந்து போயிடும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து பாபா வந்து பண்ணி கொடுத்திருக்காரு.
ஆக பாபாவால ஆசிர்வதிக்கப்பட்ட அந்த குழந்தையும் நல்ல ஆரோக்கியமா நல்லபடியா வந்து பிறந்திருக்காங்க. இதை விட அற்புதம் வேற என்ன வேணும் சொல்லுங்க. அந்த மாதிரி அது போல அந்த பக்தருக்கு ஆஹ் இது மாத்திரம் இல்லாம இன்சூரன்ஸ் எல்லாம் வந்து கிடைச்சிருக்கு. வேலையிலும் அவருக்கு பதவி உயர்வு கிடைக்க இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஆக ஏதாவது ஒரு விஷயம் நம்முடைய கையை மீறி வந்து போறதா இருந்தது அப்படின்னா அதை நாம வந்து குருமார்கள் கிட்ட இல்லை வந்து கடவுள்கிட்ட அமைதியா வந்து நம்ம அதை கொடுத்துடணும். அவங்க மேல வந்து நம்பிக்கை வச்சு ஒப்படைச்சிடணும். அப்படி நாம ஒப்படைக்கும் போது அவங்க அதை நமக்கு சரி செஞ்சு கொடுத்து ஒரு நல்ல தீர்வை கொடுப்பாங்க அப்படின்றதுக்கு இந்த அற்புதம் ஒரு சிறந்த உதாரணம் சொல்லணும். அதே மாதிரி இப்போ நான் வந்து இந்த முடிக்கிற தருணத்துல என்ன சொல்லணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா, பாபாவுடைய மிகப்பெரிய பக்தர்கள் நிறைய பேர் வந்து நம்ம பார்த்துருந்துருப்போம். அதில் ரொம்ப ரொம்ப முக்கியமானவர் காக்கா சாஹிப் தீக்ஷித். நம்ம எல்லோரும் வந்துட்டு ஸ்ரீ சாய் சச்சரிதத்தில் அவரை பற்றி நிறைய படிச்சிருந்திருப்போம். இத்தனை மகாபக்தர்கள் இருந்தாலும் அவரை வந்துட்டு கிங் ஆஃப் டிவோட்டிஸ்னு வந்து சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னு சொன்னால் அவர் அப்பேற்பட்ட ஒரு பக்தராக வாழ்ந்தார். அவர் பாபா மேலே அவ்வளோ ஒரு நம்பிக்கையோட வந்து இருந்தார். அந்த நம்பிக்கை தான் நமக்கு வேணும். அதனால அவருடைய ஒரு அற்புதமான ஒரு சின்ன ஒரு விஷயத்த சொல்லி இந்த கதையை வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த உண்மை சம்பவத்தை, பாபா பண்ண இந்த அதி அற்புதத்தை நான் முடிச்சுக்கிறேன். அதாவது ஒரு முறை பாபாவினுடைய மகாபக்தரான காக்கா சாஹிப் தீக்ஷித் அவருக்கு வந்து ஒரு கனவு வந்துச்சு. அந்த கனவுல அவர் வந்து யாரோ ஒருத்தருக்கு வந்து முப்பதாயிரம் ரூபாய் வந்து அவர் கடன் கொடுக்க வேண்டியதா இருந்தது. இதெல்லாம் அவருடைய கனவுல வந்து நடக்குது. அந்த கனவுல வந்துட்டு அதில் வந்த அந்த நபர் வந்து காக்கா சாஹிப் கிட்ட வந்து முப்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்கிறார். என்னுடைய பணம் எங்க, முப்பதாயிரம் ரூபாய் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அப்போ அதுக்கு காக்கா சாஹிப் தீக்ஷித் வந்துட்டு என்ன பதில் சொல்றார் அப்படின்னா, ஆஹ் எனக்காக வந்து சிம்மன்லால் கொடுப்பாரு அப்படின்னு சொல்றார். அந்த சிம்மன்லால்ன்றது அவருக்கு தெரிஞ்சவர் போல இருக்கு. அதனால அவர் வந்து அந்த பேரை வந்து சொல்றார். அதோட அந்த கனவு வந்து முடிஞ்சிடுது. அடுத்த நாள் காலையில அவர் எழுந்திருச்ச உடனே அவருக்கு அந்த கனவு வந்து மறுபடியும் நினைவுக்கு வருது. அப்போ அவர் மேல அவருக்கே கோபம் வருது. ஏன் அப்படின்னா அவர் சிம்மன்லால் அந்த பணத்தை கொடுப்பாருன்னு வந்துட்டு சொல்றதுக்கு பதிலா என்னுடைய குரு என்னுடைய பாபா கொடுப்பாருன்னு இல்லை நான் சொல்லியிருந்திருக்கணும். நான் எப்படி வந்து அதை சொல்லல, ஏன் வந்துட்டு என் பின்னாலே என் குரு எனக்காக இருக்காரு அப்படின்றத கனவுல கூட நான் எப்படி வந்து மறந்துட்டேன் அப்படின்றாரு. குரு இருக்கும்போது நான் ஏன் கவலைப்படணும் அப்படின்னு நான் நினைச்சிருக்கணுமே அப்படின்னு கவலைப்பட்டார். ஆக அது வெறும் அவருடைய கனவு தான், அது நிஜம் கிடையாது. அதுக்கே அவர் தம்மேலேயே வந்துட்டு ரொம்பவும் கோவப்பட்டார். அப்படி ஒரு பக்தரா தான் நாமளும் இருக்கணும் அப்படின்றது இதுல இருந்து நம்மளுக்கு புரிய வருது.
அந்த அளவுக்கு நாம பாபா மேல நம்பிக்கை வைக்கணும் அப்படின்றதும் இந்த கதையில் இருந்தும் மகாபக்தர்கள் வாழ்ந்த வாழ்க்கையிலிருந்தும் அவங்களுடைய நம்பிக்கை பொறுமையும் நாமளும் வந்து கத்துக்கணும் அப்படின்னுட்டும் இந்த தம்பதியினர், இப்ப நம்ம அவங்களுடைய அற்புதத்தை வந்து பார்த்தோம் இல்லையா, இந்த தம்பதியினருடைய இத்தனை வருஷம் இத்தனை காலம் வந்துட்டு பாபா மேல அவங்க வச்சிருந்த அந்த நம்பிக்கையும் பொறுமையும் இதனால அந்த ஒரு என்ன எப்பேற்பட்ட ஒரு பலனை வந்து பாபா கொடுத்து அவங்கள அருளியிருக்காரு அப்படின்றதெல்லாம் நமக்கு புரிய வருது இல்லையா. அதனால பாபா மேல அதி நம்பிக்கை வைப்போம், நிறைய பொறுமையை வந்துட்டு நம்ம வளர்த்துப்போம், கத்துப்போம். பாபா வந்து நமக்கு நிறைய வந்து பண்ணுவாரு அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு நம்ம இருப்போம். மீண்டும் அடுத்த சாய்லீலா பதிவில் சந்திப்போம். நன்றி. ஜெய் சாய்ராம்.